யோகி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் பரிகாரம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி ஒரே ஒரு பரிகாரம் நேரத்துல பண்ணணும் தெய்வம் ஒண்ணுதான் செய்யக்கூடிய பரிகாரமும் ஒண்ணுதான் ஆனா ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு நாள்ல பண்ணணும் இப்ப ஒருத்தருக்கு மனசு எப்பவுமே அலப்பாஞ்சிட்டே இருக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வந்துட்டே இருக்கு அப்படின்னா அவங்க பண்ண வேண்டியது திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு டு ஏழு பதினோரு வெற்றிலைகள் பார்க்கெல்லாம் கூட வைக்க கூடாது பதினோரு வெற்றிலைகள் பச்சை நிற நூல்ல கட்டி அதை வந்து ஆஞ்சநேயருக்கு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் சாற்றி வழிபாடு பண்ணும் பொழுது மனசு தெளிவாகும் இன்னொருத்தர் எனக்கு வீடே அமைய மாட்டேங்குது வாடகை வீடு கூட எனக்கு சரியா அமைய மாட்டேங்குது சொந்த வீடு கட்ட முடியல சொந்த வீடு வாங்க முடியல இது ஒரு கேட்டகரி இவங்க என்ன பண்ணணும் இதே பதினோரு வெற்றிலை பச்சை நிற நூல் இவங்க வந்து இது போல கட்டி செவ்வாய்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு ஏழு ஆஞ்சநேயர் கோவில் போயிட்டு தொடர்ந்து இது மாதிரி வழிபாடு பண்ணும்போது வீடு யோகம் நிச்சயமா கிடைக்கும் புதன்கிழமை கல்வியில் சிறப்பதற்கு அதே ஆஞ்சநேயர் பதினோரு வெற்றிலை பச்சை நிற நூலு ஆஞ்சநேயர் பிரார்த்தனை புதன்கிழமை காலை ஆறு டு ஏழு இந்த டைம்ல இத பண்ணுங்க அடுத்தது குழந்தை கிடைக்கணும் நல்ல வாய்ப்புகள் வாழ்க்கையில கிடைக்கணும் குரு பார்க்க கோடி நன்மை குருவோட அருள் எனக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும்னா காலையில வியாழக்கிழமை காலையில ஆறு டு ஏழு பதினோரு வெற்றிலைகள் பச்சை நிற நூலு அதுல கட்டுங்க ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் ஆஞ்சநேயருக்கு இதை சாட்சிட்டு வழிபாடு பண்ணுங்க நல்லது நடக்கும் திருமணம் ஆகணும் சுகபோக வாழ்க்கை நல்ல வருமானம் இதெல்லாம் கிடைக்கணும்னா வெள்ளிக்கிழமனை காலையில ஆறு ஏழு பதினோரு வெற்றிலை பச்சை நிற நூலு ஆஞ்சநேயர் கோவில் வழிபாடு இதை தொடர்ந்து பண்ணுங்க ஒவ்வொரு வாரம் என்ன விஷயத்துக்கோ ஒவ்வொரு வாரமும் பண்ணணும் தொழில் நல்லா நடக்கணும் தொழில் எனக்கு ஆளே கிடைக்கல கஸ்டமர் வரமாட்டேங்கிறாங்க தொழில் மூலமா எனக்கு வருமானம் இல்ல கடன்கள் அதிகமாயிட்டு இருக்குன்னா இதே பதினோரு வெற்றிலை பச்சை நிற நூலு ஆஞ்சநேயர் கோவில் சனிக்கிழமை காலையில ஆறு ஏழு இந்த டைம்ல இத பண்ணுங்க சிறப்பா தொழில் நடக்கும் சரிங்க எனக்கு எல்லா விதத்திலுமே குடும்ப முன்னேற்றத்துக்கு வரணும் பொருளாதாரம் ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் குலதெய்வ அருள் நல்லா எல்லாம் இஷ்ட தெய்வத்தோட ஆசீர்வாதம் எல்லாம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு டூ ஏழு பதினோரு வெற்றிலை பச்சை நிற நூல்ல கட்டி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு ஆஞ்சநேயருக்கு அதை சாப்பிட்டிட்டு உங்க குடும்ப ஒட்டுமொத்த குடும்பத்தோட பேருக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு அன்னதானம் அங்க பக்கத்துல உள்ள மக்களுக்கு அடுத்த வேலை உணவு இல்லாதவங்களுக்கு உணவு பட்டலமோ இட்லியோ உங்களுக்கு என்ன முடியுதோ சாப்பாடோ ஏதோ ஒண்ணு கொடுத்து தண்ணி பாட்டிலோட கொடுத்துட்டு வாங்க எக்ஸலண்டா ரிசல்ட் கிடைக்கும் நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் சொல்லுங்க நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி